இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை வளமுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பழிவாங்குதல் வேண்டாம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோ. பழிவாங்கல், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற நீதி ஏற்படுத்தப்பட்ட போது ஒரு சிறு பாதிப்பிற்காக உயிரை எடுத்துவிடும் பழக்கம் இருந்தது. ஆனால் மோசே அதை மறுத்து சரிக்கு சரி என்ற நீதியை ஏற்படுத்தினார். ஆனால் ஆண்டவரோ அதனையும் மறுக்கின்றார். பழி தீர்க்கும் எண்ணத்தை முற்றிலும் விட்டுவிடும்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறிவுரை தருகின்றார். இதுவே மனித உறவுகளை காக்கும் லட்சிய சிகரம். நாம் பாதிக்கப்படுகையில் நிச்சயமாக அப்போதனையை கட்டளையாக ஏற்கும் உணர்வு நமக்கு தேவை. ஆனால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகையில் இந்த போதனையை காரணம் காட்டி பாதிக்கப்படுவோரை காப்பாற்றாமல் வாழாவிருக்கும்படி இப்போதனை தரப்பட்டதல்லவென்பது அழுத்தம் திருத்தமாக கூறப்பட வேண்டும். ஏனெனில் குறிப்பாக வன்முறையால் தழைக்கும் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய போக்கினை திருத்திக் கொள்வதற்கு பதில் ஒடுக்கப்படுவோரை பார்த்து இப்போதனை கூறி அவர்கள் விழிப்புணர்ச்சியோடு விடுதலைக்காக செயல்படுவது தவறு என குறை காணும் போக்கு இன்று நாம் மீண்டும் மீண்டும் காணும் நிலையாக உள்ளது. அன்பார்ந்தவர்களே, கல்வியும் கலாச்சாரமும் வளர்ச்சி பெறாத காலத்தில் பழி வாங்குதல் ஒரு பெரிய பாவ செயலாக கருத வாய்ப்பு இல்லை. ஆகவே யாராவது ஒரு சிறிய இழப்பு ஏற்படுத்தினாலும் பதிலுக்கு பதில் செய்யும் கலாச்சாரத்தை பெரிய தவறாக எண்ணவில்லை. தமக்கு அடுத்திருப்பவருக்கு காயம் விளைவித்தால் அவருக்கும் அப்படியே செய்யப்படும். முறிவுக்கு முறிப்பு, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இது போன்றே காயம் விளைவித்தவருக்கும் செய்யப்படும். விலங்கை கொன்றால் பதிலாக கொடுக்க வேண்டும், மனிதரை கொன்றால் கொலை செய்யப்பட வேண்டும். லேவியர் இருபத்தி நான்கு பத்தொன்பது இருபத்தி ஒன்றில் காண முடியும்.
அறிவும் அருளும் இரக்கமும் வெளிப்பட்டுள்ள இக்காலத்தில் இந்த கலாச்சாரம் தவிர்க்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்படக்கூடியது. ஆகவே தவறு செய்தவரை பழிக்கு பழி வாங்குவதை விட அன்பு காட்டி மன்னித்து ஒப்புரவாக்குவது அருளும் இரக்கமும் பெருகிடும் இக்காலத்தின் கலாச்சாரமாக அமைய வேண்டியது பொருத்தமானதாகும். வலக்கன்னத்தில் அறைவதென்பது அந்த மனிதனை மிகவும் அலட்சியப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு பொருட்டாக கருதாததற்கு சமமாகும். ஒருவன் இடக்கையால் அடித்தால் அல்லது வலது புறங்கையால் அடித்தால் மட்டுமே அடுத்தவனை வலது கன்னத்தில் அடிக்க முடியும். இது ஒரு கேவலமாக ஒருவனை நடத்துவதற்கு சமம். இத்தகைய சூழ்நிலையிலும் பழி வாங்காது அவனோடு உறவை உருவாக்க மறு கன்னத்தையும் காட்டுவது புதிய கலாச்சாரம். இந்த புதிய புதுமை கலாச்சாரத்தை வாழ்ந்த வாழும் மனிதர்கள் இன்றும் நம்மிடையே இருக்கின்றன. நீங்களும் செய்து பார்க்கலாம், கட்டாயம் வாழ்வீர்கள். இறை வார்த்தையில் புதுப்பிக்கப்பட்டு புது வாழ் வாழ வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பழிவாங்கும் மனநிலை என்னிடம் உள்ளதா? பகைவரை மன்னிக்கும் மனநிலையை வளர்த்து கொள்கின்றேனா? தீமையை நான் நன்மையால் வெல்லுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பழிவாங்கும் மனநிலை எங்களிடமிருந்து அகற்றிக் கொள்ளவும், பகைவரை மன்னிக்கும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும், தீமையை நன்மையால் வெல்லுகின்ற சிறந்த செயலை ஒவ்வொரு நாளும் ஏற்று செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.